மயிலாடுதுறையில் குரு பரிகார ஆலயமான வதான்யேஸ்வரர் ஆலயத்தில் குருபெயர்ச்சி விழாவில் ஸ்ரீமேதா தட்சிணாமூர்த்தி தங்க கவச அலங்காரத்தில் காட்சி தந்தார். இந்த விழாவில் தருமபுரம் ஆதீன மடாதிபதி உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். நவகிரகங்களில் தேவகுருவான குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசம் செய்கின்றார். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் புண்ணியம் அடைவதாக ஜோதிட சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. குரு பகவான் இன்று மாலை 5:19 மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ந்தார். தனக்காரகன் புத்திக்காரகன் என்று அழைக்கப்படும் குரு பகவானை சிவாலயங்களில் இருக்கும் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் வழிபாடு நடத்துவதன் மூலம் சிறப்பான பலன்களை அடைய முடியும். குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மயிலாடுதுறையில் உள்ள தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான வதான்யேஸ்வரர் ஆலயத்தில் தனி சன்னதியில் எழுந்தருளியுள்ள மேதா தட்சிணாமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு தங்க கவசம் சாற்றி வழிபாடு செய்யப்பட்டது. சகஸ்ரநாம அர்ச்சனை, மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனையும் செய்யப்பட்டது. தர்மபுர ஆதீனம் 27வது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த குரு பெயர்ச்சி விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.